ஒரு பொய்யை ரொம்ப நாளாக திருப்பி திருப்பி சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. அந்த பொய்யை பற்றி நாமளும் ஒரு 10 வருஷமாக அதுக்கான விளக்கத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். என்ன பொய் அப்படின்னு கேட்டால், ஏலியன் வந்து தாக்குது, ஏலியன் வந்து தாக்குது அப்படின்னு சொல்லி. இந்த சயின்ஸில் சில காரியங்களை அவர்கள் வந்து திருப்பி திருப்பி சில நோக்கங்களுக்காக அந்த பொய்யை சொல்லுவாங்க. உதாரணமாக நான் உங்களுக்கு சொல்கிறேன், நிலாவில் போய் வாழ வைக்க போகிறோம், மார்ஸில் வாழ வைக்க போகிறோம், இதெல்லாம் அவங்களுடைய ஸ்டேட்மெண்ட். எப்பத்துலேருந்து? 1960ஸ்லேருந்து. அப்பத்துலேருந்தே நாம் இந்த நிலாவில் வாழ்வோம், அங்கே போய் வீடு கட்டுவோம், அங்கே போய் ஸ்கூல் போடுவாங்க, அங்கே போய் பள்ளிக்கூடத்தில் படிக்க போகிறோம். ஏன் நிலாவை பிளாட்டு போட்டு விற்ற காலம் கூட இருக்குது. ஒரு காலத்தில் நிலாவில் இடம் வாங்குறீங்களான்னு கேட்ட காலம்லாம் இருக்குது ஆன்லைனில். ஸோ இதெல்லாம் இப்போ முடியாதுங்கிறது இப்போ ப்ரூவ் ஆகுது. நம்ம அப்பா அதை சொன்னும் போது அன்னைக்குள்ள பரிசுத்தவான்கள் அப்படிலாம் கிடையாதுங்க, பூமி தான் மனுஷனுடைய குடியிருப்புக்கு ஆண்டவர் கொடுத்துருக்கிறாருன்னா இவங்க பழமைவாதிகள், இவங்கெல்லாம் இந்த மாதிரி டெக்னாலஜிக்கு எதிரானவங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. அவங்களே ஒரு 30 வருஷம் கழிச்சு வாழ முடியாதுன்னு சொல்லுவாங்க. இப்போ நாசாவே அனௌன்ஸ் பண்ணிருச்சு, நிலாவில் போய் வாழ முடியாது, வட துருவத்தில் வாய்ப்பே இல்லைன்ட்டாங்க. இப்போ தென் துருவத்தை போய் செக் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு 30 வருஷம் கழிச்சு வருகை தாமதிக்குமானால் அங்கேயும் வாழ முடியாதுன்னு சொல்லிடுவாங்க. ஸோ இது வந்து நான் சொல்கிறது ஒரு உதாரணம்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி நிறைய இருக்குது. அதாவது பிக் பேங் தியரியாக இருக்கட்டும், அல்லது பரிணாம வளர்ச்சி கொள்கையாக இருக்கட்டும், இது எதுக்குமே இவங்ககிட்ட ப்ரூஃப் கிடையாது. எல்லாமே அசம்ஷன், நடந்திருக்கலாம் நடந்திருக்கலாம் அப்படின்னு. இன்றைக்கும் குரங்குடைய குரோமோசோனுக்கும் மனுஷ குரோமோசோனுக்கும் ஒத்து போல. இப்போவும் இவங்க ஒரு காலத்தில் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, டைனோசர்லாம் ஒரு காலகட்டம், மனுஷன்லாம் ஒரு காலகட்டம்னு சொல்லி. இப்போ அமெரிக்காவில் டெக்சாஸில் உள்ள லேக்கில் டைனோசர் காலமும் மனுஷ காலமும் ஒன்று தான்றதை கண்டுபிடிச்சிட்டாங்க. இதாவது சயின்ஸ் வந்து சில விஷயங்களில் தப்பை செய்யும். ஏன்னா தப்பு செய்யாதவங்க யாருமே இல்லை இல்லையா? சயின்ஸும் அந்த தப்பை செய்யும்னு வச்சுக்கோங்களேன். அது மாதிரி சயின்ஸில் நிறைய நல்ல விஷயம் இருக்குது, இந்த மாதிரி சில குளறுபடிகளும் இருக்குது. அதில் ஒரு குளறுபடி தான் என்னன்னு கேட்டிங்கன்னா ஏலியன் கதை. அதாவது விண்வெளியில் வேற ஒரு கிரகத்திலேருந்து சில ஆட்கள் இருக்கிறாங்க, அவங்கெல்லாம் வந்து நம்மளை பிடிக்க போகிறாங்க, அவங்க வந்து நம்ம கூட சண்டை போட போகிறாங்க. இவங்க இதில் இந்த கதை இன்றைக்கி நேற்று கதைலாம் இல்லை, ஒரு 100 வருஷத்து கதைன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது பிரமிடை கட்டினதே ஏலியன் தான் அப்படின்னு ஒரு குரூப் இருக்குது. அதுக்கப்புறம் பூமியில் இருக்கிற சில வினோதமான காரியங்கள்லாம் இருக்குது, இதையெல்லாம் கட்டினது ஏலியன் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்ல வேளை நம்மக்கிட்ட வந்து நம்ம ஊர் கட்டடக்கலைகள்லாம் குறிப்புகள் யார் கட்டினாங்கன்னு இருக்குது, அதனால் நம்ம தப்பிச்சோம். இல்லைன்னா நம்ம ஊரில் இருக்கிற பெஸ்ட்டு கட்டடக்கலை கூட ஒரு காலத்தில் ஏலியன் தான் வந்து கட்டிட்டு போயிட்டாங்கன்னு சொன்னாலும் சொல்லிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி இந்த ஏலியன் கதை, ஏலியன் என்பது உண்மையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, பைபிள் படி நமக்கு இருக்கக்கூடியதான சத்தியம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், பூமியில் மனுஷன் இருக்கான், இவன் மட்டும்தான் மாம்சமும் ரத்தமுமாக இருக்கிறான். இதை தவிர்த்து நாம் விசுவாசிக்கிறோம், பரலோகத்தில் தேவன் இருக்கிறார், கோடான கோடி தூதர்கள் இருக்கிறார்கள். இதை தவிர்த்து மரித்து போனவர்கள் பரிசுத்தவான்கள் பரதீசில் இருக்கிறார்கள், துன்மார்க்கர் பாதாளத்தில் இருக்கிறார்கள். இதை தவிர்த்து வானமண்டலத்தின் பொல்லாத சனி, இது எல்லாமே வந்து ஸ்பிரிச்சுவல் ஸ்டேட். மாம்சம் ரத்தமாக இருக்கிறது மனுஷன் மட்டும் தான் நம்ம இருக்கிறோம். அப்போ இந்த ஏலியன் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா வேற்று கிரகவாசி. அதாவது ஏலியனுங்கிற வேர்டுக்கு என்ன அர்த்தம்னா, பூமிக்கு வெளியிருந்து வரக்கூடிய எல்லாமே ஏலியன் நம்ம சொல்லுவோம். ஏலியன் பார்ட்ஸு, ஃபாரின் பார்ட்ஸு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த ஏலியன் உண்மையாக ஒரு காலகட்டத்தில் ஏலியன் ஒரு சிக்னல் கொடுக்குது அப்படின்னாங்க. அப்புறம் ஏலியன் வந்து வார் பண்ண வரப்போகுது, யுத்தம் பண்ண வரப்போகுது அப்படின்னாங்க. சில வருஷங்களுக்கு முன்பாக ஏலியன் எங்களை வீட்டுக்கிட்ட வந்துச்சு, நான் ஒரு ஏலியனை பிடிச்சி ஃப்ரிட்ஜில் வச்சிருக்கிறேன்னு சைனாக்காரர் ஒருத்தர் சொன்னார். அப்புறம் அவர் வீட்டை சோதனையிட்ட போது அது பொய்யினாச்சு. இந்த மாதிரி இந்த ஏலியன் கதைகள் நிறையா இருக்குது. இது வரைக்கும் எதுவுமே ப்ரூஃப் கிடையாது. அதாவது இவங்க சொல்கிறதுலாம் என்னென்னா, திடீர்னு ஒன்று பறந்து போச்சு, வேகமாக பறந்து போச்சு, அதை நாங்கள் பார்க்குறதுக்குள்ளே அது பறந்து முடிஞ்சிருச்சு. சில ஃபோட்டோஸ் எல்லாம் காட்டுவாங்க, இது வரைக்கும் not yet proved. சில விஞ்ஞானிகள் சமிக்கைகள் வருது, அது வருது, இது வருது சொல்கிறாங்க, இது வரைக்கும் ப்ரூஃப் இல்லை. எனக்கு பைபிள் படி நமக்கு ஏலியன் இருக்க வாய்ப்பு இல்லை, இருந்தால் தூதர்கள் தான் இருக்கிறாங்க, வேற நமக்கு இல்லை. சரி, இப்போ எதுக்கு இந்த கதை அப்படின்னு கேட்குறீங்களா? இப்போ ரீசெண்டாக அர்ஜென்டினாவில் ஒரு மிலிட்ரி பேஸை ஏலியன் வந்து தாக்கிட்டு போச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஏலியன் தாக்குற கதை இது உண்மையா அப்படின்னு இன்னும் கொஞ்ச நாள் அது இல்லைன்னு ஆகிட்டு வச்சுக்கோங்களேன், அதை ப்ரூஃப் பண்ணிடுவாங்க இல்லைன்னு. ஆனால் என்னத்துக்காக இந்த ஏலியன் கதை உருவாக்கப்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், வேற்றுக்கிரகவாசிகள் கதைக்கும் அர்மகெதான் வாருக்கும் நிறைய சம்பந்தம் இருக்கிறது. இந்த அர்மகெதானில் வார் பண்ணுறதுக்கு தேவன் ஆயிரம் ஆயிரம் பரிசுத்தவான்களோடு இறங்கி வரப்போகிறார். அவர் இறங்கி வரக்கூடியது ஸ்பிரிச்சுவல் பாடியில். இப்போ இந்த ஏலியன் இவங்க சொல்கிறதெல்லாம் பாருங்கள், ஒன்று மிஷின்ஸாக இருக்கும், இல்லை ஸ்பிரிச்சுவல் பாடிஸாக இருக்கும். ரத்தம் மாம்சம் அதுக்கு இருக்காது, அது வேறு மாதிரி இருக்கும். ஸோ இப்படிப்பட்ட காரியங்களை இவர்கள் சொல்லி சொல்லி அர்மகெதான் யுத்தத்திற்கு ஜனங்களை ஆயத்தம் பண்ணக்கூடியதான ஒரு நாள் இவங்க எல்லாமே சொல்லுவாங்க, பகிரங்க வருகையை நாங்கள் சொன்னது நடந்துருச்சு பார்த்தீங்களா, ஏலியன்ஸ் வந்துட்டாங்க பூமியை பிடிக்க, அவங்க இஸ்ரேலில் ஒலிவ மலைக்கு பக்கத்தில் வந்து இறங்கி இருக்கிறாங்க, இவங்க எல்லாருக்கும் எதிராக நம்ம யுத்தம் செய்வோம்னு சொல்லும் போது அதுதான் அர்மகெதான் யுத்தமாகவும் மாறும். ஸோ இந்த அர்மகெதான் அப்படிங்கிறதுக்கான ஒரு ஆயத்தத்தை தான் இது காட்டுது. ஸோ இப்போது இதை அவங்க செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த பொய் இப்போ அடிக்கடி சொல்கிறாங்க அப்படின்னா காலம் முடிவடைகிறது நெருங்கிருச்சு. இப்போது இந்த ஏலியன்ஸ் பற்றின கதை டெய்லி வர தொடங்குது, ஒவ்வொன்றா சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. வருகைக்கு பின்னாடி 7 வருஷத்தின் முடிவில் இந்த ஏலியன் கதை அவர்கள் உண்மை என்று சொல்வார்கள். அவர்கள் பார்வையில் அது உண்மை. எப்படி என்றால், வானத்திலிருந்து நம்முடைய ஆண்டவர் பரலோகத்திலிருந்து ஆயிரம் ஆயிரம் பரிசுத்தவான்களோடு கூட இறங்கி வரப்போகிறார். அப்பொழுது அவர்கள் நம்புகிற அந்த ஏலியன் கதை உண்மையாகும். ஆனால் உண்மையிலேயே ஏலியன் என்று வேற்றுக்கிரகவாசிகள் என்று வேறு எதுவுமே இல்லை. நீங்கள் அதை நம்பாதிருங்கள். கர்த்தருக்கு சித்தமானால் வேறொரு நேற்று வரை நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். God bless you.